கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் உள்ள ஒரு கடையில் தீ விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தீயை அணைக்க ஆறு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு சென்றதாக தீயணைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தவிர கட்டிடத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க இலங்கை விமானப்படை தீயணைப்பு பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. மின்சார சபை ஊழியர்களுக்கும் மின்சார சபை பிரதானிகளுக்கும் இடையில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மின்சார தொழிற்சங்க உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் இன்று மின்சார சபை தலைமையகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்புக்கு பொறுப்பான பணிப்பாளர் பங்கேற்றிருந்தமையினால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்சார தொழிற்சங்க உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் இருபத்தைந்து அமைச்சுகளின் செயலாளர்களும் மூன்று தொழிற்சங்க பிரதிநிதிகளும் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மின்சார ஊழியர்களின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை தொடர உள்ளதாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்கால தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி தீர்மானிக்கப்பட உள்ளதாகவும் மின்சார தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் தீவிரமாக தயாராகி வருகின்றது. அதன்படி அந்த கட்சியின் தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார். தனது முதல் கட்ட அரசியல் சுற்றுப்பயண பிரசாரத்தை திருச்சியிலிருந்து கடந்த வாரம் ஆரம்பித்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் இன்று நாகப்பட்டினத்தில் தனது இரண்டாம் கட்ட பிரசாரத்தை மேற்கொண்டார். அதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் திருவாரூர் பகுதிக்கு சென்றிருந்தார். காவல்துறையால் விதிக்கப்பட்டுள்ள பல கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் குறித்த பிரசார கூட்டம் நடைபெற்றது. குறித்த கட்டுப்பாடுகளுக்கு அமைய விஜயின் வாகனத்துக்கு பின்னால் ஐந்து வாகனங்களுக்கு மேல் எந்த வாகனமும் செல்ல அனுமதிக்கப்படாது. பயண வழிப்பாதை மற்றும் பிரசாரம் நடைபெற உள்ள இடங்களில் பட்டாசு வெடிக்கக்கூடாது. பிற கட்சிகளின் அலுவலகங்கள் இருப்பின் அந்த இடங்களில் தங்கள் கட்சியின் தன்னார்வலர்களை நியமித்து பிரச்சனைகள் ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பொது மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டால் பொறுப்பேற்க வேண்டும். சிலைகள் இருக்கும் இடங்களில் ஏறக்கூடாது உட்பட இருபது நிபந்தனைகளோடு பிரசாரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் திருவாரூரில் தேர்தல் பிரசாரம் செய்த போது திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜாவை கடுமையாக தவெக தலைவர் விஜய் விமர்சித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது இன்று மாலை திருவாரூரில் பிரசாரம் செய்தார். திருவாரூரை அடையாளப்படுத்தும் முக்கிய அம்சங்களை திறந்த வெளியில் பேசினார்.
திருவாரூர் தேர்னா சும்மா வாங்க, இந்த மண்ணோட அடையாளமாச்சே. ரொம்ப நாளா ஓடாம இருந்த இந்த திருவாரூர் தேரை ஓட்டுனது நான் தான் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவருடைய மகன் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க? நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடுன்ற தேரை நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு. இத பெருமையா வேற சொல்லிக்கிறாரு, சவாலா வேற சொல்லிக்கிறாரு. திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையே சார். நாகப்பட்டினம் மாதிரியே திருவாரூர்லயும் அதிகமா குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரு இந்த திருவாரூர் ஊர் தான். இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கே வைத்தியம் பார்க்கிற லெவல்ல தான் இருக்கு நண்பா. இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வேலை செய்து செய்யாதே. திருவாரூர் ஒரு மாவட்டத்தோட தலைநகர். ஆனா திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ஹெச்ல இருந்து சரியா ஒரு ரோடு இருக்காதே. கும்பகோணம், ஜெயங்கொண்டம், விருதாச்சலம், நீட்டாங்கலத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்கணும்ன்ற கோரிக்கை ஐம்பது வருஷமா நிறைவேறாம இருக்கு. இந்த மாவட்டத்துல ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார்.
அவரோட வேலை என்னன்னு தெரியுமா? சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது. அவர் தான் அவருடைய வேலை. மக்கள் தான் இம்பார்ட்டன்ட்னு அவருக்கு நாம புரிய வைக்கணும். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்னு உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறணும். மக்கள் கிட்ட எல்லாம் அதை நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்க தான் மக்கள் கூடவே இல்லையே. இத நான் சொல்லல, ஒரு ஃபேமஸான ஒரு வார பத்திரிகையில இதை மென்ஷன் பண்ணிருந்தாங்க, அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டெல்டா பகுதியில இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புகார் ஒண்ணு வந்தது. அது என்னன்னா, இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க, ஆனா இவங்க அதுக்கு மேல நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலரை வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க. இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க. சிஎம் சார், இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது. உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன், இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது. சிஎம் சார், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் அரியலூர்ல ஒரு விஷயம் தான் சொன்ன, திருப்பி நான் பேசுறேன், ஏன்னா அது ஆழமா உங்க மனசுல பதியணுன்றதுக்காக. என்னடா இவன் கேள்வியா கேட்கிறான்னு நினைக்காதீங்க. தீர்வை காண்டி போறதும் தீர்வை நோக்கி போறதும் தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே.
நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம். இந்த பொய்யான அஹ், தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், அதை மட்டும்தான் செய்வோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வச- வசதி, மின்சாரம்னு, பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கம்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நண்பா, ஒரே ஒரு டவுட், எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா? Thank you, thank you, கோடான கோடி நன்றிகள். Thank you, thank.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.